Hi all, welcome back to my channel. இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் வந்து எப்படி செய்யறதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதுக்கு நான் மீடியம் சைஸ் தேங்காய் திருவி எடுத்து வச்சுட்டேன். ஒரு ½ கேஜி நீங்கள் ரைஸ் போடுறீங்கன்னா அதுக்கு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து போதுமானதாக இருக்கும். இதை ஃபஸ்ட்டு நான் மிக்சியில் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வடிகட்டி ஃபஸ்ட்டு பால் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த வடிகட்டினதுக்கப்புறம் அந்த தேங்காய் சக்கை வரும் பார்த்தீங்களா, அதை மறுபடியும் ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அதையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து அரிசி எடுக்கிறோமோ அதே பாத்திரத்தில் 2 தடவை நீங்கள் தண்ணி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். அதாவது நம்ம நார்மல் ரைஸுக்கு வந்து தண்ணி எடுப்போம்ல, அது மாதிரி இந்த தண்ணிக்கு பதிலாக இது பால், அவ்வளோதான். இப்போ நான் குக்கரில் வந்து நான் எந்த குக்கரில் வைக்கிறோமோ அந்த குக்கர்லேயே நான் வந்து அரிசி எடுத்து நல்லா களைஞ்சு தண்ணியை வடித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச பால் வந்து நான் அதில் ஊற்றிட்டேன். தேவையான அளவு உப்பும் போட்டு வச்சுருங்க. ஏன்னா நம்ம கடாயில் தான் தாளித்து இதில் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ கடாயை எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு, கொஞ்சம் டீஸ்பூன்லேயே பெரிய சைஸில் 3 டீஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா தேங்காயில் வந்து எண்ணெய் சத்து இருக்கும், அதனால் நெய்யுமே அளவுக்கு அதிகமாக ஊற்ற தேவையில்லை, இந்த அளவு ஊற்றினா போதும். இதோட சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு பிரியாணி இலையும் பட்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த கலரே வந்து மாறட்டும், அந்த எசன்ஸ் வந்து அந்த எண்ணெயில் இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா போதும், ரொம்ப நேரம் கருக விட வேண்டாம். இதோட நம்ம மீடியம் சைஸில் வெங்காயம் தக்காளியும் வந்து பெரிய சைஸ் ஒரு தக்காளியும் பெரிய சைஸ் வெங்காயமும் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சால்ட்டு போட்டு இதில் வந்து நம்ம வதக்கினது வந்து இதில் வந்து தாளித்து ஊற்றிடுங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம உப்பு போட்டிருக்கோம் அதில். இந்த அளவுலேயே நீங்கள் வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதில் பெரிய வேலை எதுவுமே இல்லை, தேங்காய் திருவி பால் எடுக்கிறது மட்டும்தான் வேலை. இப்போ வந்து விசில் போட்டு நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுருங்க. 3 விசில் போதும். ஏன்னா நான் வந்து பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். 3 விசில் போதும். 2 விசிலே வந்து போதுமானது. ஆனால் 3 விசில் வச்சிங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வரும், உதிரி உதிரியாக வரும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. தேங்காய் வந்து நம்ம கெட்ட கொழுப்பு அப்படி இப்படிலாம் சொல்லுவோம், அப்படிலாம் கிடையாது. தேங்காய் வந்து நல்ல கொழுப்பு தான், சேர்த்துக்கலாம். தேங்காயும் வேணும். ஏன்னா வாய் புண்ணு, அந்த வயிற்றுல உள்ள புண்ணுலாம் வந்து நல்லா ஆற்றும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.